Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Master, நீங்கள் போய் லாக் ஆனீங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்போ உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணா?
ம் அதான் எவன் ஹெல்ப் பண்ணான், குரு கூட கூட இல்லை, பத்து பேர்த்த அனுப்பிச்சுடுறாரு. ஒரு இடத்துல உட்காந்து கொல்லிமலை இருக்கிறோம், பத்து பேர் எல்லாம் பயிற்சி நடந்துட்டு ஒரு அஞ்சாறு அஞ்சாறு நாள் அஞ்சாறு நாள் நினைக்கிறேன் ட்ராவல் பண்ணது. இன்னைக்கு சுவாதிஷ்டானத்தில் போலாட்ட முட்டி பார்த்தா ஒரு சில நாள் போக முடியல. அவர் போனோம். சுவாதிஷ்டானத்தில் போனோம். ஒரு டனல் மாதிரி பிளாக்காக இருக்குங்க. அப்படி போவோம். நம்ம வாட்டர் வேர்ல்டு போனீங்கன்னா குதிச்சிங்கன்னா அப்படியே வளைஞ்சு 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 போய் தண்ணியில் சொத்து விழுவும் தெரியுங்களா? அது ஃபுல்லாக மூடின மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஆஃப் இருக்கும், ஃபுல்லாக இருக்கிறது இருக்கும். அது அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஆஃப் தான் இருக்கும், ஃபுல்லாக இருக்காது, ஆஃப் தான் இருக்கும்.
பைப்பு, பெரிய பைப்பு.
ஆனால் கருப்பாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இப்படிதான் காலை வச்சு இப்படிதான் இப்படிதான் வந்து சொல்லுவாங்க. இப்படிதான் நம்ம சக்கரத்துக்கு நம்மளே விடணும், மனசக்தியை பயன்படுத்தி போகணும். இது வந்து அப்படிதான் போகும், அப்படியே வளைஞ்சு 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 போகும். அது வந்து ஒரு பர்த்தை அப்படியே கிராஸ் பண்ணும். எங்கேயாவது வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா அந்த டார்க் வேர்ல்டு ஏதாவது சின்னதாக ஒரு ஃபுல் பிளாக்ல சின்ன லைட் தெரிஞ்சுன்னா அங்கே ஒரு இடம் இருக்கும். நீங்கள் மனசு நிறுத்தினீங்கன்னா அப்படியே நிற்கும். அந்த இடத்துல இறங்கலாம், நீங்கள் இறங்கி போய் பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து பேய் உலகம், அது அந்த சுவாதிஷ்டானம் வந்து பேய் உலகம் போய் பார்க்குறது. எத்தனை டைப் ஆஃப் பேய் இருக்குது, என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறது. போய் இறங்கணும்னா பார்த்தீங்கன்னாக்கா நான் பார்த்தது வந்து மூணு பெரிய பெரிய பாறை, மூணு வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துல முப்பது ஏழு வருஷத்துல நல்லா இருக்கும். முப்பது வருஷம் அந்த ரூம்ல பாதி இருக்கும், ரவுண்டு விஸ்தாரம் மூணு நிற்கிது. ஆனால் ஒரு குரு வந்து போகும்போது சொல்லியிருந்தார், நீ அங்கே போய் சக்ஸஸ் பண்ணா அங்கே இருக்க யாராவது ஒருத்தர் வந்து நீ ஃப்ரெண்டு பிடிச்சிக்கணும், ஃப்ரெண்டெல்லாம் ஆக மாட்டான், கால் எட்டுக்கோ வந்து அப்படி யாராவது ஹெல்ப் பண்ணாலும் அவன் கொண்டு அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனாரு. சுட்டு பிடிச்சிட்டு இருக்குது ஒன்று வந்தாவா, அது ஆம்பளை பொம்பளையானா தெரியல, இருக்குது கரடி மாதிரி தான் இருக்கு ஆம்பளை பொம்பளை. போனோடனே காலில் வந்து கும்பிட்டோம். கும்பிட்டோடனே வாய் பேசுகிற மனசில் நினைச்சு அவங்க தெரியுது, அவங்க மனசுல நினைக்கிறது நமக்கு தெரியும். நம்ம வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு இங்கே இருந்து வந்தார் அப்படிங்கிற மாதிரி கேட்குது. இல்லை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுதுன்னா நம்மளை அப்படி பிடிச்சி இந்த கக்கத்தில் இப்படி அணைச்சிக்கிறது. அணைச்சி ஜம்ப் பண்ணா அது பறக்குது. அது பறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது, ஒரு மேலே பறந்து ஒரு பள்ளம் மாதிரி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்கள் மாதிரி இருக்குது, ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஒரு பதினோரு வயதுல அவங்க ஒரே மாதிரி அவங்க நடைப்பயிற்சி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப கொடூரமாக இருக்குது இதெல்லாம். அதனால ஆபத்து எது இல்லை. ஆனால் படி அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது குட்டி குட்டியாக ஒரு இருக்கு குடிசத்த மாதிரி. அது ஒடியாந்து நம்மளோட இதில் வந்து ஒரு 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 வெள்ளை கலர் லிங்க் மாதிரி போகுது. நம்ம நம்ம வந்து நம்ம பாடி இங்கே படுத்திருக்க பார்த்தீங்கன்னா அந்த பாடியோட லிங்க் இருக்கு. அதை பிடிச்சி பிடிச்சி இப்படி ஆத்துது. அது வந்து அது வந்துருச்சுன்னா நம்ம திரும்பி வர முடியாது. என்ன பண்றோம், பெரிய பையனா ஆபத்து, சின்ன பையனா பரவாயில்லைன்னு நினைச்சிருவோம். பெரிய பையனா நல்லது பண்ணுது, சின்ன பையன் தான் ஹிம்சை பண்ணுது.
இது பிடிச்சி பிடிச்சி ஆடுது, கொஞ்சம் நிறைய வருது, காப்பாற்றி போதும், இதுக்கு மேலே போகக்கூடாது, இதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு நம்ம ஆர்வக்கூடாது. இந்த ஒரே ஜோன் மட்டும், இந்த ஒரே ஜோன் மட்டும் அப்படி ரெண்டு மூணு ஜோன் காமிச்சு போனால் ஒரு இடத்துல ஃபைவ் இதுக்கு மேலே இல்லை அப்படின்னு இந்த ரூம் சைஸ்க்கு அப்படியே பெரிய சுழல் மாதிரி இருக்கு, பிளாக்காக அப்படியே கரும்பு மாதிரி அப்படி சுற்றிட்டு இருக்கு. இதுதான் லாஸ்ட். இதை வந்து உருவம் இல்லாமல் அப்படி சுற்றிட்டு இருக்கு. இதுக்குள்ளே போய் பார்க்கலாம், அதுக்குள்ளே போகக்கூடாது, போனால் வர முடியாது, சும்மா கொஞ்சம் தூரம் மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற நல்லா பண்ணுறேன். அந்த குட்டி குட்டியாக அது கூட வரல, அதான் அங்கங்க அப்படியே நின்றுச்சு. இது வெயிட் பண்ணி அது பக்கத்தில் வர மாட்டேங்குது. இது நிறுத்தி காமிக்குது. சும்மா என்னை மட்டும் இறக்கி நான் கொஞ்சம் தூரம் நாலு எட்டி உள்ள வச்சு போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்க. இல்லை இதெல்லாம் போனால் வர முடியாது அப்படின்ட்டு நான் ரொம்ப அடம் பண்ணேன். என்ன பண்ணுது, என்னை கிட்டத்தில் அடக்கிட்டு அந்த இதுக்குள்ள காலேஜ் வர ஒரு நாலு ஸ்டெப்பு தான் வந்துருச்சு. சொல்ற மாதிரி இருக்கு. என்ன பண்ண எனக்கு தூக்கி வெளியே விசிறிச்சு.
ஓ
இருக்கிறத ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆன மாதிரி நாலு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. இங்க எல்லாம் தடுமாறிட்டு கிடக்குறாங்க. இங்க வந்து இழுக்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு. இவங்கெல்லாம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. இழுக்கிறாங்க, இழுக்க ட்ரை பண்றாங்க, இழுக்க முடியல. அது தடுமாறி போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்கார் சமைச்சு செஞ்சு வீட்டுக்கார் சொன்னா ரொம்ப போயிட்டு என்ன நினைப்பது தெரியல. அவன் நம்ம அசிஸ்டன்ட் ஒரு பையன் அங்கே வச்சிருந்தான், அவனுக்கு தெரிஞ்சு போய் அவெல்லாம் பதட்டமாகி அவன் போய் சொல்லி, அவங்க என்னோட குருநாதர் ஒருத்தரோட இதில் தான் நடந்தது ஆசிரமத்தில். அவர் ஜெர்மன்காரர், அவர் ஆசிரமத்தில் இந்த குருநாதர் கூட்டி வச்சு நான் நடத்திட்டு இருக்கேன். அப்புறம் பார்த்தா ரிட்டன் வந்து அவர் அந்த தூக்கி விசிறோட பார்த்தா வந்து விழுந்துட்டாங்க.
ஓ
விழுந்தோன்னு பார்த்தா வெறும் ரெண்டு மேலே இருக்கு. வலி பின்னி எடுக்குது, தாங்க முடியல. முதல்ல இவங்களா கண்டபடி திட்டுறாங்க. இந்த இதுதான் நான் எவனையும் போகிறது இல்லை, இந்த சைக்கிள் ரொம்ப என்ன பண்ண, எங்கடா போனா எதிரா போனேன்னா அப்புறம் எனக்கு பயங்கர சிரிப்பு, வலி தாங்க சிரிப்பு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்னடா நடந்ததுன்னு அந்த மாதிரி சொன்னோன்னா, அந்த பாவி உன்னோட ஆர்வ கோளாறுல வந்து அதை போய் அது இன்னும் எத்தனை வருஷம் ஆச்சு தெரியல, மாட்டிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாத்தையும் அந்த அந்த டீம் எங்கள் டீம் எல்லாம் வர சொல்லி அவர் ஒரு ஆள் கூப்பிட்டு போயிட்டு நம்மளோட புண்ணியம் எல்லாத்தையும் வந்து அதுக்கு தாரவாகணும்னு சொல்லிட்டு ஒரு சாமி மாதிரி பண்ணி எள்ளு தண்ணி வச்சு கிழக்கு இருந்து மேற்கு வரைக்கும் ஒரு ஆற்றுல எல்லா புண்ணியத்துக்கு தானம் கொடுத்து ஒரு சில இதெல்லாம் பண்ணணும், அதுக்கு எதாவது பண்ணணுமே நமக்கு ஆயிடுச்சு அப்படின்ட்டு.
ஓ
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒரு வெதர் ரைட் சைடு வெதர் கீழே இறங்கிச்சு, லெஃப்ட் சைடு வெதர் இறங்கல, மேலே இறங்கிச்சு.
ஓ
பயங்கர சிரமம். அவர் என்ன பண்ணி பார்த்தாரு, வழி டாக்டர்களுக்கும் போனால் தெரியல, என்ன நடந்ததுன்னு தெரியல அவங்களுக்கும்.
நீங்க சொன்னாலும் புரியல.
அது இது சப்ஜெக்ட் சொல்ல முடியாது. எப்படி ஆயிடுச்சு எப்படி ஆயிடுச்சுங்க எப்படி ஆயிடுச்சு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இந்த இடத்துல நெருக்கி அடிக்க முடியல, இந்த காலில் காய வச்சா நெருக்கி அடிக்க தெரியல, சைக்கிள் எடுக்கலாம் அந்த மாதிரி அந்த ஏறிடுச்சு, ஒன்றும் போக முடியல, ரொம்ப சிரமப்பட்டோம். அப்புறம் அப்படியே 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 நார்மல் ஆச்சு. இன்னும் கூட ஒரு சில டைம்ல அதில் வலிக்கும், அதான் அன்னைக்கு பிடிங்கிருந்தா அன்னைக்கே போயிருக்கும். அதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். தில்லு தான் காப்பாற்று, பயந்து தான் முடிஞ்சிருக்காரு, தில்லு தான் அதெல்லாம்.
அந்த மாதிரி நிறைய டிராவல் பண்ணியிருக்கோம். ஒரு சில இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். நம்ம ஊர் மாதிரி மனிதர்கள் இருக்கிறாங்க, ஆனால் இப்படி இருக்குன்னா அவங்க பறக்கிறாங்க, அப்படியே ரெக்கையெல்லாம் கிடையாது அவங்களுக்கு, நினைச்சோன்னா அப்படியே பறக்குறாங்க. அப்படி இருக்காங்க. ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது, பஸ் இருக்குது, பஸ்ஸில் வந்து சென்ட்ரல் வீல் இருக்குது, அப்புறம் நாலு பக்கம் வீல் இருக்குது, நடுவில் வீல் இருக்குது, அந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் இருக்குது. வெரைட்டி ஆஃப் இது இருக்குது.
அதெல்லாம் நீங்கள்
ம் வெரைட்டி ஆஃப் இருக்குது. நிறைய நீங்கள் ட்ராவல் பண்ணணும். அதே வேலை கொல்லிமலை படுத்து என்ன வேலை இருக்குது? ஏதாவது காசு சம்பாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஏதாவது ஒரு ஐடியா, ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு விட்டுருப்போம். அப்படியே திரிஞ்சிட்டு அன்னதானம் கோயில் கொடுத்தா வாங்கி திரிஞ்சிட்டு அப்படி படுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள யாரோ குருநாதர் ஒருத்தர் நம்ம கூட வந்து சிக்கிக்குவான். பிடிச்சி வேண்டியது. நம்மள மாதிரி அவன் சோறு தின்னா சொக்க முடியும் தமிழ் இருப்பான். போய் பிச்சை வாங்கி என்ன பண்ணாலும் அவனும் தின்னுவான், நம்மளும் தின்னுட்டு செஞ்சுட்டு இருக்கிறதா வேலை. நமக்கு ஒரு சிஷியன் வேலை கிடைச்சுக்குவான். நமக்கு ஒரு குரு கிடைச்சிருப்பான், சிஷியன் ஒருத்தன் கிடைச்சிருப்பான். அவன் வந்து எள்ளுனா என்ன நினைப்பான், எப்படிதான் ஆடணும் நூனா பறப்பான் அவன். அப்படி பசி புத்தா பசங்க ஓடுவான், எங்கேயோ போய் திருடிட்டே வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி வாழ் அவசியம். அது என்னமோ ஆண்டவன் கொடுத்த புண்ணியம் நமக்கு. ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் அப்படியே சுத்திட்டோம். அதெல்லாம் வாழ்க்கை மறக்க முடியாத வாழ்க்கை.
நல்லா இருக்கான்னு நம்பவே முடியல.
கணேசன் ஒரு மாதிரி இருக்கிறான், அந்த இடம்லாம் இருக்குது. இவர் இவர் தான் குருநாதர். இவர் சமாதி வந்து கொட்லாடப்பட்டி எங்க இருக்குது இதுல மதுரையில. இவர் வந்து திபெத்து பர்மா எல்லாம் போய் சுத்தினால கிறிஸ்டின வந்து புக்கு புக்கு கன்வெர்ட் பிஹெச்டி பண்ணாரு. இவரு எங்கெங்கேயோ சுத்தி இருக்காரு, நிறைய வெத்த பண்ணியிருக்காரு. இவர் கூட்டி என்னோட இன்னொரு குருநாதர் இருந்தார். அவர் வந்து ஜெர்மன்கார். அவர் வந்து இங்க வந்து கொல்லிமலை இடம் வாங்கி ஒரு லேட்டின் பிளான்ட் இருந்தார். அவருக்கு ஒரு குகா வச்சு ஒரு கோயில் கட்டி தனியாக ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸ். அவர்கிட்ட ஒரு சில பயிற்சிலாம் நான் எடுத்துக்கிட்டேன், தந்திரா பயிற்சிலாம் எடுத்துக்கிட்டேன். எங்க இங்கே வாங்க மாஸ்டர், என்னோட மாஸ்டரோட இடம் இருக்குன்னு சொல்லி அவருக்கு மெயில் அனுப்பிச்சு அவர் பர்மிஷன் கொடுத்து இவர் தங்கி இருக்கணும். அங்கே வந்தீங்கன்னா அற்புதமான இடம் தான். பறக்கும் சித்தர்கள் நீங்கள் பார்க்கலாம்.
பார்க்கும் சித்தர்
பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அந்த சிவன் கோயிலில் போய் சிவன் கோயிலில் உட்காந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் பரப்பாங்க, அத்தனை பேர் பரப்பாங்க. எங்கே போனாலும் இருக்குது, அத்தனை பேர் பரப்பானுங்க. அகத்தோட கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே இறங்கி வந்து அந்த மண்டபத்தில் உட்காரோம். நம்ம தியானம் ஒரு ஃப்ரெண்டு பார்த்தோம், வந்து உட்காரோம்.
நம்ம மாதிரி
உட்கா அப்படிதான் இருக்கானுங்க. ட்ரெஸ்ஸு வேறு தான் போட்டுருக்கானுங்க. எப்படி அதை டயக்னைஸ் பண்ணுறதுனே தெரியல. உடனே காலில் வந்து கும்பிடுறது தான். ரெண்டு வருஷம் வரான். அவர் ஒரு ஒரு இது செஞ்சு வச்சிருக்காருங்க. ஒரு சிவலிங்கத்தை வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி செஞ்சு வச்சு அதுக்குள்ளேயே ஒரு ரூம் வச்சு வச்சிருக்காரு. அதுக்குள்ளே யாரும் அலோவ் பண்றது. காட்டெருமையோட தோல் போட்டு அது மேலதான் உட்காந்து அவர் பண்றாரு தியானம். அந்த ரூம்குள்ள வந்து யாருக்கும் பர்மிஷன். அந்த ரூம்ல போய் உட்காந்தீங்கன்னா அந்த பௌர்ணமினால அவ்வளோ ஒரு விஷயம் நீங்க விஷுவலை பார்க்கலாம், சுற்றி உருவங்களை பார்க்கலாம்.
திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு அந்த மாதிரி ஒருத்தர் பறக்கணும்.
இது ஒண்ணு விட்டு இல்லைங்க, இவர் அசந்து போயிட்டாரு. மூணு நாள் வரணும் வந்தார் கொல்லிமலை. கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளைக்கு மேல இருந்து தான் போனார்.
ஓ,
தொண்ணூறு நாளைக்கு மேல இருந்தார். கொண்டு போய் காமிக்கிற இடம்னா அது அதிசயமான. நான் தான் இருபது வருஷம் சுத்திக்கிட்டே இருக்கேன். அசந்து அசந்து போயிட்டார் ஒரு இடம் பார்த்து.
அதே மாதிரி இவங்க படிச்சாங்க ஒரு ஸ்கூல், இந்தியன் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல். அதுல பார்த்தீங்கன்னா அது வந்து நெகட்டிவ் ஜோன். பேய்களை பார்க்கணும்னா அங்கே பார்க்கணும். எங்களுக்கு அமைதி இருக்காங்க எப்படி பேய்களை அங்கே தான் பார்க்கணும். டேர்மெண்ட் இருக்கு, லேடிஸ் டேர்மெண்ட் ஒரு டேர்மெண்ட் இருக்கு. கீழே டேர்மெண்ட் வந்து ஒரு எட்டு பத்து பெட் இருக்கும். கீழே ஒரு வந்து கீழே பிள்ளைங்க படுத்துக்கு, மேலே பிள்ளைங்க படுத்துக்கு ஆப்போசிட். தமிழ் சின்ன அதுதான் டீச்சர், இல்லை தமிழ் டீச்சர் அங்கே தான் இந்த பசங்க அங்கே தான் படிச்சாங்க. ஏன்னா அந்த நடுராத்திரி என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா அந்த பெட்டெல்லாம் ஆடும். அப்படி அத்தனை பெட்டும் ஆடும். எங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு. கரெக்டாக எல்லாம் கற்றுட்டு இருக்கோம். அப்பதான் கற்றுட்டு இருக்கோம். இது எங்கள் வாய்ப்பு. இது அங்கே போய் படுத்துக்கணும். படுத்துட்டு வெளியே இந்த பேய் ஆராய்ச்சி பண்ணுறது, பேய் எப்படி பிடிக்கலாம், எத்தனை டைப்பாக பேய் இருக்குது, அந்த இடம் இன்னும் இருக்குது. அந்த இடம்லாம்
வீடியோவில் போட்டுருந்தீங்க. நீங்கள் போயிட்டு வந்து ஒரு வீடியோ போடுறேன்.
போட்டுருக்கோம். அருமையான இடம் அது. அதான் கொல்லிமலை பியூட்டிஃபுல்லான பிளேஸ். நீங்க நெகட்டிவ் பார்க்கறதுக்கு ஒரு சேனல் இருக்குது, பாசிட்டிவ் பார்க்கறதுக்கு ஒரு சேனல். ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு கிலோமீட்டர் போயிடும். நல்ல நல்ல சொல்லலாம் பார்க்கணும்னா நீங்க அங்கே போய் தங்கலாம் பௌர்ணமியில். கெட்டதெல்லாம் பார்க்கணும் இந்த அமாவாசையில தங்கலாம். இது அமாவாசையில் எல்லா நாளுமே எடுத்து பள்ளி
ஏற்காடுல போயிட்டு வந்து
ஏற்காடு ஏற்காடு வந்து அது ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைய வந்து கொன்னுட்டானுங்க. அம்மாவை வந்து ரேப் பண்ணியிருக்கானுங்க. சின்ன குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய என்ன பண்ணிட்டா கீழே படத்தை தூக்கி போட்டாங்க, செத்து போயிடுச்சு. அந்த குழந்தை என்ன பண்ணுது, அதே இடத்துல வந்து உட்காந்துருக்குது. அம்மா ஒரு சொல்லி உட்காந்து அந்த இடத்துல வாங்கி ரெசார்ட்ஸ் கட்டிட்டாங்க. அதுக்கு அந்த ரூம்ல யாரு தங்கினாலும் சரி, திடீர்னு கண்ணை முடிச்சு பார்த்தா ஒரு குழந்தை போய் உட்காந்துருக்கு. தகவலாம் வந்து அந்த அந்த இதுக்கு யாருமே போக மாட்டேங்கிறாங்க. அது வந்து பேய் இருக்குதுன்னு சொல்லி அந்த ரெசார்ட்ஸ் ஒரு முத்திரை குத்திட்டாங்க, யாரும் வர மாட்டேங்கிறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட் அவன் தீபன் வந்து அங்கே ஒரு ரிசார்ட்ஸ் எடுத்து அவங்க பண்ணாங்க. பண்ணும்போது சொன்னது இவங்க ஒரு நாள் தங்கினான். தங்கி பார்த்து இந்த மாதிரி இருந்து வருஷம் போகலாமான்னா இந்த கரெக்டாக இந்த கோர்ஸ் அப்போ தான் முடிஞ்சது. போன வருஷம் நினைக்கிறேன். கோர்ஸ் அட்டன் பண்ணாலும் குடிக்காம போனோம். போயிட்டு எல்லாரும் ஒரே இடத்துல பார்த்து நைட்டு பார்க்கலாம், உள்ள வந்து உட்கார பார்க்கலாம், பேய் பார்க்கறதுக்காக போவோம். அப்படி அதாவது ஒரு தகவல் கிடைச்சா அது மாதிரி போவோம், கூட்டிகிட்டு போவோம். ஏன்னா கத்தியில தான் நம்மளை வந்து பார்க்க முடியும். அந்த மழை போங்க, நைட்டு ஒன் ஒரு மணிக்கு எழுந்துச்சு எல்லாரும் உட்காந்து லைட்லாம் போட்டு உட்காந்து எல்லாம் அவங்க பெட்டில் உட்காந்துக்கணும்.
எங்களுக்கெல்லாம் ட்ரிப் உண்டா?
அப்படியே அப்படி விரிஞ்சு பாருங்க பாருங்கன்ட்டு அந்த குழந்தை ஒன்றும் பண்ணாது, சும்மா அப்படியே வந்து உட்காந்துருக்கு. பேசுறது ஒன்றும் அப்படியே கம்முன்னு அந்த இடத்துல அப்படியே உட்காந்துருக்க மாட்டேங்குது. அப்படியே உட்காந்து அந்த கட்டரில் வந்து உட்காந்துருக்குது. டிவியில் அப்படியே உட்காந்து உட்காந்துருக்காங்க. சாந்தி தான் ஓடி போய் அப்போ லைலராணி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் சென்னைக்காரக்குள்ள. சாந்தி ஓடி போய் வந்து சரண ஆனந்த சரணன் கல்லு பழி சரணன் அவனை போய் கடிச்சு வச்சு குடிச்சிட்டான். அவனு கத்த ஆரம்பிச்சிட்டான். சத்தப்படாதீங்க சத்தப்படாதீங்கன்னு. அப்புறம் முகிலனா யாராவது வந்து எனக்கு தெரியல தெரியல நான் தமிழ்குடி ரஞ்சித்தில் வந்திருந்தான், இது தஞ்சாவூர் தீபனா. அவன் கேமராவில் பார்த்தா தெரியும், கேமரா எடுத்து போட சத்தம் போடாங்க. உடனே வீடியோ கேமரா எடுத்து கேமரா ஆன் பண்ணி கேமராவில் பார்த்தாங்க. கேமரா பார்த்து தெரியுது தெரியுது எடுத்து சொல்லியிருந்தாங்க. அது இல்லையா நல்லா இருக்கும்.
அந்த ஆத்மா இதாகும் இல்லை, அது ஒரு மெச்சூர் ஆகும் அப்படியே இருக்கும்.
இல்லை அந்த ஒன்றும் ஒரு அப்படியே நம்ம போனால் ஒரு நாள் ஒரு நைட் ஸ்பெண்ட் பண்ணோம். அது கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் இருக்கும், கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். அந்த முக்கால் மணி நேரம் வந்து ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துருக்கு.
என்ன புண்ணியம் செய்தேனோ?